மக்களே, உங்களோட வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A2Z market சேனல்லேருந்து ஒரு gated community property தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரும் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து கிறிஸ்டி ஸ்கூலுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே இந்த அழகழகான வீடுங்க லைன் அப் பண்ணி உங்களுக்கு ஒரு gated community ப்ராப்பர்ட்டியில் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு 3 வீடு முடிஞ்சிருக்குங்க. ஒரு 3 வீடு அவைலபிள் இருக்குங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன் ஒரு ஒரு கலரில் அழகாகவே இருக்குங்க. ஸோ பில்டர் தரப்புலேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இந்த வீடை ரிவ்யூ பண்ணுறதுக்கு வந்திருக்கோங்க. இந்த வீடு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்கள். ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1900 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் பில்டிங்கில் ஒரு பக்காவான ஒரு சூப்பரான ஒரு gated community property தாங்க பார்க்க வந்திருக்கோம். நல்ல ஒரு அழகான எலிவேஷனு, நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் கலர் காம்பினேஷன்லாம் ஒரு பக்காவாக இருக்கிற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. ஸோ ஒன்று ஒன்றும் நல்ல ஒரு அழகாக வந்து பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி கட்டின வீடு தாங்க. பாருங்கள் எலிவேஷன் எவ்வளோ கிராண்டியராகவும் எவ்வளோ சூப்பராகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கார் பார்க்கிங்க்கு தனியாகவே டோர் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து இது வரைக்கும் கார் பார்க்கிங்க. இது வந்து விசிட்டர் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. 2 கேட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24 அடி ரோடு தாங்க. நல்ல ஒரு பெரிய ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பக்காவான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். நல்ல ஒரு கிராண்டியரான கேட்டுங்க. கேட்டு பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இது ஒரு ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷனில் இந்த கேட் வந்து ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து ஃபுல்லாகவே ரஃப் டைல்ஸ் போட்டிருக்காங்க. எவ்வளோ வந்து அழகாக இருக்குது பாருங்கள். இந்த டைல்ஸ் வந்து நல்லா சூப்பராகவே போட்டிருக்காங்க. எலிவேஷனுக்கும் ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன் டைல்ஸ் தான் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து கார் பார்க்கிங்கில் ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இங்கே 3 ஃபேஸ் இபியும் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. 3 ஃபேஸ் இபி உங்களுக்கு இது வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 அடி வருங்க. 18க்கு ஒரு 16 அடி உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. ஸோ கார் பார்க்கிங்கில் செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் பார்த்த மாதிரி உங்களுக்கு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எம்எஸ்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட்டு தாங்க. மேலே வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு இதுவும் சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்கள் பார்க்கும்போது வெளிலேருந்து பார்க்கும்போது லைன் வீடு ரோ வீடுன்னுவாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. பாருங்கள் செட் பேக் எவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க. சரி, ஒரு ஒரு வீட்டுக்கும் எந்த வித டச்சும் இல்லாமல் செட் பேக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு பிரமாதமாக இருக்குங்க.
நல்லா ஈஸ்ட் பார்த்த மாதிரி டோருங்க. டோர் நல்ல ஒரு கார்விங் வச்சு நல்லா அழகாகவே வந்து டோர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து டீக்கில் வந்து ஃபுல்லாக இந்த டோர் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. உள்ளே என்ட்ரானோன்னே இது வந்து ஹால் தாங்க. ஹாலில் நல்ல பெரிய பெரிய விண்டோ வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பூஜா யூனிட் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் பார்த்துக்கிறது ஹால் தாங்க. ஹால் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு 16 ஃபீட்டுக்கு ஒரு 15 ஃபீட் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சைஸ் இருக்குங்க. ஹாலோட சைஸு மேலே அழகாக வந்து ஃபால் சீலிங்லாம் பண்ணி அழகாகவே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் தாங்க. ஒரு மினி ஃபங்க்ஷனே நீங்கள் நடத்திக்கலாம். ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் அதுக்கெலாம் நீங்கள் வந்து தனியாக வந்து ஒரு ஹால் பார்க்கணும்னு தேவையில்லை. டிவி யூனிட் எவ்வளோ அழகாகவும் கிராண்டியராகவும் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. கீழே வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ்க்கும் வச்சுக்கலாம். ஸோ டிவி யூனிட்டும் வந்து நல்லா ஒரு உடன் இதில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா ஒரு டிசைனாக இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹாலோட வியூ காட்டுறோம் பாருங்க, எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே நீங்கள் வந்து சோஃபா போட்டுக்கலாம். இந்த சைடில் வந்து டைனிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து மாடியில் இருக்க டாப்பில் வியூ தான் பார்க்குறோம். இது பார்க்குறது வந்து இப்படி வந்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இதில் வந்து டோர் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமில் உங்களுக்கு வந்து சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 6ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமோட சைஸ் மேலே வந்து வென்டிலேஷனோட இருக்குங்க. ஸோ டைல்ஸும் நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷில் நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இங்கே ஸ்பைஸ் ரேக்கு, இங்கே ஷெல்ஃபு எல்லாமே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு டார்க் ஷேடில் தான் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. கபோர்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. இதுவுமே நல்லா இருக்குது. மேலே லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் அழகாக இருக்குது. இது வந்து கிச்சனோட கவுண்டர் டாப் பாருங்கள். ப்ளஸ் வந்து சிங்க் பாருங்கள் எவ்வளோ நல்லா ஸ்பீஷஸாக இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து கபோர்டு வந்து ஃபுல்லாகவே வந்து வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இதுவுமே நல்லாயிருக்கு. இது வந்து மாடுலர் கிச்சன். மாடுலர் கிச்சன்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இதில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்கு, அதுவும் நல்லாவே இருக்குங்க. ஸோ கிச்சன் பார்த்தோம். வீடு தாங்க. இல்லை கொஞ்சம் இது திங்ஸ் வச்சுருக்காங்க, அதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இதனால ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 10ன்ற மாதிரி இருக்குங்க. இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது செமி ஃபர்னிஷ்ட் வீடுங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லைட் ஃபிட்டிங், ஃபேன் ஃபிட்டிங் எல்லா ஃபிட்டிங்கும் உங்களுக்கு வந்து போட்டே கொடுத்துட்றாங்க. நீங்கள் உங்களோட பொருள் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடு தான் பார்த்துட்ருக்கோம். வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூமும் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்தாங்க. நல்ல அகலமான ஸ்டெப்ஸ் தாங்க. ஸோ இதில் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் போட்டு கொடுத்துருக்காங்க, டெஃப்லான் கிளாஸு. இது வந்து உங்களுக்கு வந்து இங்கேருந்து உங்களுக்கு மாடியோட வியூ காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். மாடியில் வந்த உடனே இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் நல்லா வந்து ஃப்ளஷ் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான டிசைனில் நல்லாவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 டபுள் காட் போடலாம், அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸாக டபுள் கலர் பண்ணி ஒரு லைட் ப்ளூ டார்க் ப்ளூ ரேஞ்சில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் போட்டு அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16க்கு ஒரு 18ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். அதில் 2 விண்டோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. நல்ல ஒரு வெளிச்சம் காற்று சூப்பராக இருக்கும். வுட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு டாப் கிளாஸ் குவாலிட்டியில் அழகாக இருக்குது. மேலே ஃபால் சீலிங் எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் தான். இதோட டோரும் நல்லா ஒரு அழகாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூமில் சீலிங் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 9ன்ற சைஸில் நல்லா சூப்பராக ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஒரு பாத் டப் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தான் பார்த்தோம். மறுபடியும் வெளியில் வந்தீங்கன்னா இது ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இருக்குங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் கிளாஸ் போட்டு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட்லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சைட்லேருந்து அந்த லாபியோட வியூ காட்டுறேன். எவ்வளோ அழகாகவும் அற்புதமாகவும் இருக்குது பாருங்கள். இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு அழகான டிசைனாக இருக்குது. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து பெட்ரூமோட வியூ தாங்க. இந்த பெட்ரூம்லேயே ஒரு 2 விண்டோ உட்டன் விண்டோ வச்சுருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வெளிச்சம் காற்று நல்லாவே இருக்குங்க. இந்த பெட்ரூமோட ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 18ன்ற சைஸில் மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபால் சீலிங் போட்டு லைட் செட்டப்லாம் பண்ணி ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு கிராண்டியரான லுக் இருக்குது பாருங்க. இங்கேருந்து பெட்ரூமோட வியூ காட்டுறேன், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இதுலேயும் வந்து டபுள் காட்டு 2 போடலாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. கிங் சைஸ் பெட்டெல்லாம் 2 தாராளமாக போடலாம். இது வந்து ரெஸ்ட் ரூமு. இந்த ரெஸ்ட் ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6க்கு 9 சைஸு. இது வரைக்கும் சீலிங் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. நல்ல வென்டிலேஷனுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பால்கனி போகிற வழி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வாட்டர் ப்ரூஃபில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இதுலேயும் வந்து எலிவேஷன் டைல்ஸு நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த பால்கனியோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு ஒரு 17ன்ற சைஸில் நல்லா அழகாக வந்து இங்கே ஒரு லைட் செட்டப்லாம் கொடுத்து நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து ரோட் சைட் வியூ காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ரோட் சைட் வியூ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரோட் சைட் வியூ தாங்க. பார்த்தோன்னே எல்லாருக்கும் நல்லா பிடிக்கிற ஒரு அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. வாங்க போய் மாடியை காட்டுறேன். ஏன்னா இது வந்து ஃபினிஷ்டு ரெடி டு ஆக்குப்பையில் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஃபுல்லாகவே மாடியோட வியூவும் காட்டுறேன். நிறைய இடத்துல நிறைய வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க மாடியோட வியூ காட்டுங்கன்னு சொல்லிட்டு. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் காட்ட மாட்டோம், ஏன்னா அது ரொம்ப கிளம்ஸியாக இருக்கும். இது வந்து மொட்டை மாடிக்கு போகிற டோரு. இதுவும் வந்து வாட்டர் ப்ரூஃப் டோர் தாங்க. இது நல்ல ஒரு அழகான ஒரு இரும்பு இது போட்டிருக்காங்க. இது வந்து மேலே வந்து உங்களுக்கு வந்து நல்ல அழகான ஒரு மொட்டை மாடி தான். சைஸ் பாருங்கள். ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட 20 அடி இருக்குங்க. ஸோ டெப்த் வந்து பார்த்திங்கன்னா 50 அடிங்க. மழை கிழ இங்கே பேஞ்சிச்சுன்னா கூட நீங்கள் வந்து இங்கே உட்காந்து சேர் போட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. செட் பேக் பாருங்கள், நல்லா வந்து அழகான செட் பேக்கு. நீங்கள் அதை பார்க்குறீங்களா? அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயா அப்பார்ட்மெண்ட்ஸு ஃபுல்லாகவே வந்து இது இருக்குங்க. ஸோ சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் tata, see you, bye bye, take care.